Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
So next question பாருமா, என்ன சொல்றாங்க? Find the mean of first five prime numbers அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிரைம் நம்பர்ஸ் தான் என்ன சார்? இந்த கொஸ்டின் பாருங்க, குரூப் ஒன்ல டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல கேட்ட கொஸ்டின். சரியா? ஸோ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பாருங்க, முதல் ஐந்து பகா எண்களின் சராசரி காண்க. பகா எண்கள்னா என்னங்க? பகா எண்களுக்கான டெஃபினிஷன் என்னங்க? பகா எண்கள் அப்படின்றது ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருப்பாங்க சிக்ஸ்த் செவன்த் புக்ல. சரியா? என்ன என்னன்னா, ஒரு எண்ணானது இரண்டு காரணிகளை மட்டும் கொண்டிருந்தால் அதுதான் பகா எண். சரியா? ஒரு எண்ணானது இரண்டு காரணிகளை மட்டும் கொண்டிருந்தால் அதுதான் பகா எண். இங்கிலீஷ்ல a number which contains only two factors is called a prime number. சரியா? Only two factors. இதுதான் நம்ம எப்படி சொல்ல ஆரம்பிச்சோம், ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படுற எண் பகா எண் அப்படின்னு சொல்லிட்டோம். அது என்ன சார் ஒன்னால தன்னால? பாருங்க, ஏதாவது ஒரு நம்பர் பிரைம் நம்பர்னு எடுத்துக்கிறேன். ஏன்றது ஒரு பகா எண்பா. சரியா? இப்போ இந்த பகா எண்ணு நல்லா புரிஞ்சுங்க, இது ஒன்னா வாய்ப்பால்ல வரும், ஏழாம் வாய்ப்பால்ல வரும், வேற எதுலையும் வராது இல்ல. இதுதான் நம்ம எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், ஒரு நம்பரு ஒன்னாலையும் தன்னால, தன்னாலன்றது அதே நம்பர், அதே நம்பரால மட்டும் வகுப்பட்டுச்சுன்னா, டிவைட் ஆச்சுன்னா அதுதான் பகா எண் அப்படின்னு சொல்லிட்டோம். இதுதான் நம்ம சொன்ன டைலாக்கு, கரெக்டா? ஆனா புக்ல என்ன டெபினிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எண்ணானது இரண்டு காரணிகளை மட்டும் கொண்டிருந்தால், காரணிகள் அப்படின்னா என்ன சார்? ஃபேக்டர்ஸ்னா என்ன? எந்தெந்த வாய்ப்பால அது டிவைட் ஆகுமோ அதுதான் அந்த நம்பருக்கான ஃபேக்டர்ஸ். இப்போ ஏயின் காரணி என்ன, ஃபேக்டர்ஸ் ஆஃப் செவன் என்னன்னு கேட்டா என்னன்னு சொல்லுவீங்க? ஒன்னு செவனு, அவ்வளவுதான். சரியா? ஒன்னா வாய்ப்பால்ல வரும், ஏழாம் வாய்ப்பால்ல வரும் ஏ என்ற நம்பர், வேற எதுலயும் வராதுல்ல. இந்த மாதிரி ஒரு எண்ணானது இரண்டு காரணிகளை மட்டும் கொண்டிருந்தால் அதுதான் பகா எண். ஓகேவா? அதாவது two factors, only two factors. இப்போ இங்க கொஸ்டின் என்னன்னா, முதல் ஐந்து பகா எண்களின் சராசரி என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பகா எண் ரெண்டா? இந்த ரெண்டுக்கு சிறப்பு இருக்கு. என்னென்ன சிறப்பு? The only one even prime number, ஒரே ஒரு இரட்டை படை பகா எண். ஸோ அதாவது நான் நம்பர் எழுதிட்டே போறேன் சார், ஆயிரம் லட்சம் கோடின்னு எது வரைக்கும் எழுதினாலும் பகா எண்ணா இருக்கு அந்த நம்பர்னா அது ஒற்றைப்படை எண்ணாதான் இருக்கும், இரட்டைப்படை எண்ணா இருக்காது. அப்படி இரட்டைப்படை எண்ணில் இருக்கிற ஒரே பகா எண் எது? ரெண்டு தான்.
சரியா? ஈவன் நம்பர்ல வர ரெண்டாம் வாய்ப்பாடுல வர ஒரே பகா எண் இது ரெண்டு மட்டும்தான். சரியா? சோ இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஒற்றைப்படை எண். இதுதான் ஃபர்ஸ்ட் அஞ்சு பகா எண். ஒன்பது வராதா சார்? ஒன்பது வராதுங்க. பாருங்க, ஒன்பது ஒன்னாம் வாய்ப்பாடுல வருது சார், ஒன்பதாம் வாய்ப்பாடுல வருது சார் அப்படின்னா இது வரைக்கும் பகா எண்ங்க, நியாயமான விஷயம். ஆனா இது எக்ஸ்ட்ராவா எதுல வரும்? மூணாம் வாய்ப்பாடுலயும் வரும். நான் அதுதான் சொன்னேன், ஒரு எண்ணானது ரெண்டே ரெண்டு காரணியில மட்டும் வந்திருந்தா பகா எண்ணு. ஆனா இங்க ரெண்டுக்கு மேற்பட்ட காரணியில வருது, மோர் தென் டூ ஃபேக்டர்ஸா இருக்கு. அந்த மாதிரி இருந்தா அது பேர் பகு எண். ஸோ ஒன்பதை பகு எண் அப்படின்னு சொல்லுவாங்க, காம்போசிட் நம்பர். அப்ப காம்போசிட் நம்பர்னா ஒன்னும் இல்ல, டெஃபினிஷன் என்ன? மோர் தென் டூ ஃபேக்டர்ஸா இருந்தா, சரியா? இரண்டிற்கு மேற்பட்ட காரணிகளை கொண்டிருந்தால் அது பகு எண். ரெண்டே ரெண்டு காரணி கொண்டிருந்தா அது பகா எண், அவ்வளவுதான். இப்ப இங்க பாருங்க, இதுதான் அந்த அஞ்சு நம்பரு. இந்த அஞ்சு நம்பரை கூட்டி அஞ்சால வகுத்தா அதுதான் சராசரியா. சோ ரெண்டு மூணு அஞ்சு பத்து பதினேழு பதினேழும் ஒரு பதினொன்னும் இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு அஞ்சால டிவைட் பண்றேன். சரியா? சோ இருபத்தி எட்டு அஞ்சா வாய்ப்பாடுல போடுறோம்னா அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு, மீதி மூணாமா? இருபத்தி எட்டுல இருபத்தஞ்சு போனா மீதி மூணு. பாயிண்ட் வச்சு ஜீரோ சேர்க்கிறேன் அப்படின்னா ஆறு முறை முப்பது. ஸோ ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஓகேவா? So next one, what will be the average of first nine multiples of five அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐந்தின் மடங்குகளில் முதல் ஒன்பது எண்களின் சராசரி. போன கொஸ்டின்ல காரணி ஃபேக்டர்ஸ் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். இந்த கொஸ்டின்ல மடங்கு மல்டிபிள்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். சரியா? மல்டிபிள்ஸ்னா என்ன சார் அர்த்தம்? மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? ஐந்தின் மடங்குகள்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, எதோட மடங்குகள் கேட்குறாங்களோ அந்த வாய்ப்பாடை அப்படியே எழுதுங்க. இதுதான் ஐந்தின் மடங்குகள், அஞ்சா வாய்ப்பாடு. சரியா? இப்போ அஞ்சா வாய்ப்பாடை எழுதுறேன் அப்படின்னா எது வரைக்கும் சார் எழுதணும்? கொஸ்டின்ல எது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. முதல் ஒன்பது எண்களின் சராசரி, ஃபர்ஸ்ட் ஒன்பது நம்பர் அஞ்சா வாய்ப்பாடுல எழுத சொல்றாங்க. சரியா? அஞ்சா வாய்ப்பாடுல ஃபர்ஸ்ட் ஒன்பது நம்பர் அப்படின்னும் போது நாற்பத்தஞ்சு வரைக்கும் வருமா? First nine multiples of five நாற்பத்தஞ்சு வரைக்கும் வரும். கரெக்டா? இதுக்கான சராசரி வேணுங்க. ஒன்றும் இல்லைங்க, இது ஒன்பது நம்பராங்க. ஸோ அப்ப இந்த ஒன்பது நம்பரையும் கூட்டி ஒன்பதால வகுத்தா சராசரி என்ன, இதான் கேட்குறாங்க. ஸோ மேலே இந்த ஒன்பது நம்பரையும் கூட்டி ஒன்பதால டிவைட் பண்ண போறோம். அது பெரிய வேலை. இதுக்கு எல்லாத்துக்கும் வித்தியாசம் பொதுவா இருக்கா பாருங்க.
வித்தியாசம் பொதுவா இருந்தா எல்லாத்துலயும் வித்தியாசம் அஞ்சு தானேங்க. அஞ்சுக்கும் பத்துக்கும் வித்தியாசம் அஞ்சு, பத்துக்கும் பதினஞ்சுக்கும் வித்தியாசம் அஞ்சு, பதினஞ்சுக்கு இருபதுக்கு வித்தியாசம் அஞ்சு. வித்தியாசம் பொதுவா இருந்தா நடுவுல இருக்கிற நம்பர் தானே சராசரி. அப்ப நடுவுல எந்த நம்பர் இருக்கு? இந்த சைடு நாலு நம்பருக்கு அந்த சைடு நாலு நம்பர் கேன்சல், நடுவுல இருக்கிறது இருபத்தஞ்சு அப்படின்ற நம்பரு, அதுதான் சராசரி. நீங்க இதை ஆட் பண்ணீங்கனாலும் இருநூத்தி இருபத்தஞ்சு வரும். இதை ஒன்பதால டிவைட் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு தான் ஆன்சர் வரும். சரியா? வேற எப்படி சொல்லலாம்? ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் கூட்டி first number last number add பண்ணா ஐம்பதா? ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, இப்படி போட்டாலும் ஆன்சர் வரும். சரியா? ஸோ ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரா இருக்கும். ஓகேவா? So next one, the arithmetic mean of all the factors of twenty four is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி நான்கின் காரணிகளின் கூட்டு சராசரி. இப்பதான் சொன்னேன், காரணிகள் ஃபேக்டர்ஸ் அப்படின்றது என்ன? ஒரு நம்பர் தராங்கன்னா அது எந்தெந்த வாய்ப்பாடுல வருதோ அதுதான் அந்த நம்பருக்கான ஃபேக்டர்ஸ், காரணிகள். சரியா? இப்ப இருபத்தி நாலுன்ற நம்பரு எந்தெந்த வாய்ப்பாடுல வரும்? ஒன்னா வாய்ப்பாடுல வரும்பா, ரெண்டா வாய்ப்பாடுல வரும்பா, மூணா வாய்ப்பாடுல இருபத்தி நாலு வரும்பா, மூ எட்டு இருபத்தி நாலுன்னு வரும். நாலா வாய்ப்பாடுல நாலாறு இருபத்தி நாலுன்னு வரும். அஞ்சுல வராது. ஆறா வாய்ப்பாடுல ஆறு நாலு இருபத்தி நாலுன்னு வரும், கரெக்டா வரும். எட்டா வாய்ப்பாடுல வருமா? எட்டு மூணு இருபத்தி நாலுன்னு வரும். நெக்ஸ்ட் ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டுல வரும். பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலுன்னு. இருபத்தி நாலுல பாதி நம்பர் பன்னெண்டு தானமா? இதுக்கு அப்புறமே அடுத்த நம்பர் இருபத்தி நாலு தான். எப்பவுமே பாதி வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த நம்பர் அதே நம்பர் தான், அதுக்கு மேலெல்லாம் வராது. சரியா? ஈஸியா ட்ரிக்கு ஞாபகம் வச்சுக்க. பாதி வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டேன். இருபத்தி நாலுல பாதி பன்னெண்டு தானே. பன்னெண்டுக்கு அடுத்த நம்பரே கேட்கிற கொஷின் அந்த நம்பர் தான் இருக்கும். சரியா? சோ இப்போ இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி நான்கின் காரணிகள். எது எது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. சரியா? இருபத்தி நான்கின் காரணிகளின் கூட்டு சராசரினா இதெல்லாம் தான் இருபத்தி நாலோட காரணி. இதை எல்லாத்தையும் கூட்டி இது எத்தனை நம்பரு? நாலு நாலு எட்டு நம்பரு. ஸோ எட்டால டிவைட் பண்ணீங்கன்னா ஆன்சர். சரியா? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாருங்க. மூணு ஆறு பத்து பதினாறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு நாற்பது அறுபதா? ஸோ அறுபது பை எட்டுன்னு வருதுப்பா. மேல கூட்டி இருக்கேன், வேற எதுவும் புதுசாலாம் பண்ணல. சரியா? இங்க நாலாம் வாய்ப்பாடுல இது ரெண்டு முறை, நாலாம் வாய்ப்பாடுல இது பதினஞ்சு முறை.
அவ்வளவுதான். சார் இது எப்படி சார் பார்த்தவொடனே பாஞ்சு முறைன்னு சொல்றீங்க, நாலா வாய்ப்பாடு நல்லா படிச்சிங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா யோசி. இதுக்கு நான் ஏற்கனவே சொல்ற விஷயம்தான், கிளாஸ்ல ரெகுலர் கிளாஸ்ல ஒரு விஷயம் சொல்லுவோம். என்னன்னா, இதுக்கு நம்ம வந்து நல்லா மேக்ஸ் படிச்சிருக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க, காய்கறி விற்க தெரிஞ்சிருந்தா போதும். சரியா? கணக்கு அப்படிதான், எல்லாமே காசா பாருங்க, ஈஸியா புரியும். இப்போ ஒன்றும் இல்லை, நாலா வாய்ப்பாடுல அறுபது எப்போ வரும் சார்? ரெண்டு முறை எட்டு, அறுபது எப்போ வரும்னு கேட்குறேன். நான் என்ன செய்யறேன்னா நாலை பத்து முறை பெருக்கி நாற்பதுன்னு எடுத்துக்கிறேன். நாற்பதுல பாதி இருபது தானேங்க. அப்ப அது நாலஞ்சு இருபது. அப்ப பாரு, நாற்பது இருபதையும் கூட்டினா அறுபதா? இங்க ஒரு பத்து முறை, இங்க ஒரு அஞ்சு முறை, அப்ப இது பாஞ்சு முறை, அவ்வளவுதான். ஸோ மனக்கணக்கு தான் எல்லாமே. பத்து முறை நாற்பது, அப்ப அஞ்சு முறை இருபது, கூட்டினா பாஞ்சு முறை அறுபது, அவ்வளவுதான். சரியா? அப்போ பதினஞ்சுல பாதி என்னங்க? இதுவும் சேம் அதே மனக்கது மனக்கணக்கு தாங்க. பண பதினஞ்சுல பாதி வேணும், பதினாலுல பாதி ஏழு, கரெக்டா? இங்க பதினஞ்சுக்கு பதிலா பதினாலு இருந்தா நான் இதை பதினாலு பிளஸ் ஒண்ணுன்னு எடுத்துக்கிறேங்க. பதினாலுல பாதி ஏழு, ஒண்ணுல பாதி அரை, ஸோ ஏழரை, கரெக்டா? செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது ஆன்சர், ஆப்ஷன் டி. இல்ல சார் இவ்வளோலாம் யோசிக்க வேணாம், பதினஞ்சுல பாதி என்ன, ஏழரை, அவ்வளோதான், seven point five. So next type three என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. Arithmetic mean of ten observations was found to be twenty-two. If one more observations forty-four was to be added to the data, what would be the new mean? பத்து மதிப்புகளின் கூட்டு சராசரி இருபத்தி ரெண்டு என கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் ஒரு மதிப்பு நாற்பத்தி நாலை அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய சராசரி என்னவா இருக்கும்? இதுதான் கேட்குறாங்க. இந்த கொஸ்டினை நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பத்து நம்பர் பா, X one X two X த்ரீன்னு நானா ஒரு பத்து நம்பர் எடுத்துக்கிறேன். இந்த பத்து நம்பரை கூட்டி பத்தால வகுத்தா சராசரி என்னன்னு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த பத்து நம்பருக்கான டோட்டல் மொத்தம் என்னவா இருக்கும் சார்? ஏற்கனவே சொன்ன மொத்தம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. இந்த கீழே ஒரு நம்பர் இருக்கும்ல, இது இந்த சைடு பெருக்குனா அதுதான் டோட்டல். ஸோ இரநூத்தி இருபதுன்னு வருமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசணும், ஞாபகம் இருக்கா? ஒருத்தருக்கு இருபத்தி ரெண்டு சராசரினா ஒரு பொருளுக்கான ரேட்டு அப்படின்னு வச்சுங்க. இப்போ ஒருத்தருக்கு இருபத்தி ரெண்டுனா இங்க பத்து பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இருநூத்தி இருபது, இதுதான் டோட்டல்.
ஸோ டோட்டலா இருநூத்தி இருபது வருது. இப்போ அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாங்க? மேலும் ஒரு மதிப்பு நாற்பத்தி நாலை அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய சராசரி என்னவா இருக்கும்? அப்ப பத்து நம்பரை மொத்தமா கூட்டினா இருநூத்தி இருபதுன்னு வருதுமா. இது கூட ஒரு நம்பர் சேர்க்கிறாங்களாம். அந்த நம்பர் என்ன? நாற்பத்தி நாலுன்ற ஒரு நம்பரை சேர்க்கிறாங்க. சேர்த்தா இருநூத்தி அறுபத்தி நாலு வருதா? இது யாருப்பா? ஏற்கனவே ஒரு பத்து நம்பரு, புதுசா ஒரு நம்பர் நாற்பத்தி நாலுன்னு ஒரு நம்பரை சேர்த்திருக்கேன். அப்ப மொத்தமா பதினோரு நம்பருக்கான டோட்டல் தான் இருநூத்தி அறுபத்தி நாலு. கரெக்டா? பதினோரு நம்பருக்கான டோட்டல். இத பதினொன்னால வகுத்தாதான் புதிய சராசரி என்னன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஏற்கனவே பத்து பேர் தான் கொடுத்தாங்க. இப்ப நாற்பத்தி நாலுன்னு ஒரு நம்பர் இங்க சேர்த்திருக்கேன்ல, அங்க சேர்த்தனால இங்கேயும் அது பத்து நம்பர் இல்ல பதினோரு நம்பரு. ஸோ பதினொன்னால டிவைட் பண்ணா ஒரு பதினொன்னு பதினொன்னு இருபத்தி ஆறுல எத்தனை பதினொன்னு இருக்கு சார்? ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டா? இருபத்தி ஆறுல இருபத்தி ரெண்டு போனா மீதி நாலாமா? ஸோ நாற்பத்தி நாலுல எத்தனை பதினொன்னு இருக்குன்னா நாலு முறை இருக்கு. கரெக்டா? ஸோ இருபத்தி நாலு அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், ஆப்ஷன் பி. ஓகேவா? So next one, The arithmetic mean of five numbers is twenty-five. If one number is excluded, mean is twenty. Then the excluded number is அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐந்து எண்களின் கூட்டு சராசரி இருபத்தஞ்சு. அவற்றிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினால் அவற்றின் கூட்டு சராசரி இருபது எனில் நீக்கப்பட்ட எண்ணின் மதிப்பு என்ன? இதுதான் கேக்குறாங்க கொஸ்டின். அஞ்சு number X one, X two, X three, X four, X five. இந்த அஞ்சு நம்பரை கூட்டி அஞ்சால வகுத்தா சராசரி என்ன? இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இது அஞ்சுமே அஞ்சு நம்பர் தான்ப்பா. எனக்கு அந்த அஞ்சு நம்பர் என்னன்னு தெரியாது, அதனால நான் X one, X two, X த்ரீன்னு பேர் வச்சுக்கிறேன். இந்த அஞ்சு நம்பரையும் கூட்டி அஞ்சால வகுத்தா சராசரி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு அப்படின்னா இங்க அஞ்சு பேராமா? அஞ்சு பேருக்கு என்னவா இருக்கும்? ஸோ அப்போ X one, X two, X three, X four, X five equal to இந்த வகுத்தல்ல இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு இந்த சைடு போனா பெருக்கல் ஆகுமா? ஸோ அப்போ நூத்தி இருபத்தஞ்சுன்னு வரும். இது அஞ்சு பேருக்கான டோட்டல் மொத்தம். சரியா? இதுல என்ன சொல்றாங்க? அவற்றிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினால், ஸோ ஒரு நம்பரை இப்ப நீக்கிறாங்க. அஞ்சு பேர் இருந்தாங்க, அதுல ஒருத்தர் இப்ப போயிடுறாங்க. அப்ப இப்ப எத்தனை பேர் இருப்பாங்க? நாலு பேர் இருப்பாங்க. அந்த நாலு பேரை கூட்டி நாலால வகுத்தா சராசரி என்னன்னு கொடுத்துருக்காங்க?
இருபதுன்னு கொடுத்துருக்காங்களா கொஸ்டின்ல பாரு. அவற்றின் கூட்டு சராசரி இருபது. கரெக்டா? ஏன் நாலாவது டிவைட் பண்ணியிருக்கேன்? ஏன்னா ஒரு நம்பர் வெளியே போயிடுச்சு. அந்த வெளியே போன ஒரு நம்பரை கழிச்சிங்கன்னா நாலு பேர் தான் இப்போ. சரியா? ஸோ இந்த நாலு இந்த சைடு போச்சுன்னா பெருக்கல் ஆகுமாங்க? அப்ப பெருக்குனா என்னங்க வரும்? X one X two etcetera X four. இதை கூட்டினீங்கன்னா என்னன்னு வரும்? அதாவது இந்த நாலு நம்பரை கூட்டினா நாலு இருபது எண்பது அப்படின்னு வருது. கரெக்டா? ஸோ நல்லா புரிஞ்சுங்க, இது அஞ்சு பேருக்கானது, இது நாலு பேருக்கானது. அப்ப மீதி இருக்கிறது வெளியே போன அந்த ஒருத்தருது. கொஸ்டின் தானே கேக்குறாங்க, நீக்கப்பட்ட எண்ணின் மதிப்பு காண்க, எக்ஸ்க்ளூடட் நம்பரோட வேல்யூ என்ன அப்படின்னு தான் கேக்குறாங்க. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு சாக்லேட்டு எவ்வளோலாம் சொல்ல, ஆனா அஞ்சு சாக்லேட் மொத்தமா நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் ஆகுதான். அஞ்சு பேர் சாப்பிட்ற சாக்லேட்டு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் ஆகுது. அதுல நாலு பேர் சாப்பிட்ற சாக்லேட்டு எண்பது ரூபாய் ஆகுது. சரியா? இப்போ கொஷின் என்னன்னா, அந்த அஞ்சாவது ஆளுன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு எவ்வளவு ரூபாய்க்கு சாப்பிட்டுருப்பாரு? அதானே மீதி காசு. அஞ்சு பேர் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்றாங்க, நாலு பேர் எண்பது ரூபாய்க்கு சாப்பிட்றாங்க. அப்ப மீதி இருக்கிற ஒரு ஆள் அவர் தான் மீதி இருக்கிற அந்த காசை சாப்பிட்டுருப்பாரு. மீதி இருக்கிறது நாற்பத்தஞ்சு ரூபாய். இதுதான் அந் இதுல சேர்க்காத அந்த அஞ்சாவது ஒரு அஞ்சாவது ஆளோட காசு. கரெக்டா? அதுதாங்க இங்கேயும் பேசுறோம். நீக்கப்பட்ட எண்ணுன்றது இதுல இருந்து வெளியே அமிச்ச அந்த ஒரு நம்பர், அந்த ஒரு நம்பருக்கான காசு எவ்வளோ? நாற்பத்தஞ்சு. So option C answer. Next, the mean mark of four subject is seventy five, the mark of fifth subject is eighty, then the mean is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு பாடங்களில் ஒரு மாணவனின் சராசரி மதிப்பெண் எழுபத்தஞ்சு, ஐந்தாவது பாடத்தில் மாணவர் பெற்ற மதிப்பெண் எண்பது எனில் புதிய சராசரி காண்க. ஸோ இந்த கொஸ்டின் என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான வேலையா கொடுப்போம். சரியா? இந்த சப்ஜெக்ட், அதாவது எந்த அளவுக்கு இதுக்கு முன்ன பார்த்தா அந்த இருபது கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, அதாவது பத்தொன்பது கொஸ்டின், இது இருபதாவது கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? ஸோ அப்பப்போ நீங்களும் வேலை செஞ்சாதான் நமக்கு கொஞ்சம் ஈஸியா அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்க வழிவகுக்கும். சரியா? ஸோ என்னன்னா நீங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியாலாம் வந்துடாதுங்க, நிறைய ரிஸ்க் எடுக்கணும். சரியா? அது சப்போஸ் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அது உங்களை விட்டு போகாது. அதில் மட்டும் தெளிவா இருங்க. அது புரிய ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம், அது புரிஞ்சிச்சுன்னா ஈஸி. சரியா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்றீங்க. இது உங்களுக்கு நான் கொடுத்த வேலையில ஃபர்ஸ்ட் வேலை, இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
பாருங்க, the average age of twenty four students and the class teacher is sixteen years. If the class teacher age is excluded, the average age reduced by one year. What is the age of the class teacher? So question okay. ஒரு வகுப்பில் உள்ள இருபத்தி நாலு மாணவர்கள் மற்றும் ஒரு ஆசிரியரின் சராசரி வயது பதினாறு ஆண்டுகள். அப்போ இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட் பிளஸ் ஒரு டீச்சர் மொத்தமா சேர்த்தா இருபத்தி அஞ்சு பேர். அவன் மொத்தமா சேர்த்தா இருபத்தி அஞ்சு பேரு. இந்த இருபத்தி அஞ்சு பேரோட வயசையும் கூட்டி இருபத்தி அஞ்சால வகுத்தா சராசரி பதினாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புரியுதா? ஏன் இருபத்தஞ்சு போடுறோம்? இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட் ஒரு டீச்சர் மொத்தமா சேர்த்தா இருபத்தி அஞ்சு பேர். ஓகேவா? இப்போ இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுல என்ன ஆகுதுன்னா, ஒருத்தருக்கு பதினாறு வயசுன்னு வச்சுங்களேன், மொத்தம் இருபத்தஞ்சு பேருங்க. அப்ப அந்த இருபத்தஞ்சையும் பதினாறையும் பெருக்குனா அதுதான் அந்த இருபத்தஞ்சு பேரோட டோட்டல் வயசு. மொத்தமா அந்த இருபத்தஞ்சு பேரையும் கூட்டினா எவ்வளவு வயசு வருமோ அதுதான் இங்க வரப்போகுது. சரியா? இருபத்தஞ்சு பதினாறால பெருக்குனா நானூறு. கரெக்டா? புரியுதா? எப்படி போட்டிருக்கேன்? இருபத்தஞ்சு இன்ட்டு பதினாறாங்க. இதை நான் எப்படி தெரியுமா கால்குலேஷன் போடுவேன்? எனக்கு இந்த இந்த கால்குலேஷன்லாம் இருக்காதுங்க. நான் உட்காந்து இந்த மல்டிப்ளை எல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கணும்னா, எவ்வளோ சீக்கிரம் இங்க மேக்ஸை போடுறோம் அதுக்கு தான் வேலை. எனக்கு சம்மு போட தெரியும்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமா எழுத முடியாது. எவ்வளோ சீக்கிரம் மேக்ஸை ஹேண்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த சம்மை முடிச்சுட்டு போயிடணும். சரியா? அதுக்கு என்ன செய்யணும் சார்? இதை உட்காந்து மல்டிப்ளை பண்ணாதீங்க. இதை நாலு இன்ட்டு நாலுன்னு பிரிச்சுக்கலாம் வாங்க. கரெக்டா? மைண்ட் கால்குலேஷன் தான் எல்லாமே. இதை நாலு இன்ட்டு நாலுன்னு பிரிச்சா இருபத்தஞ்சு நாள் நூறு, நூறு நாள் நானூறு, அவ்வளோதான். நாலு நாள் பதினாறுங்க. அதை தான் பிரிச்சு இருபத்தஞ்சையும் நாலையும் பெருக்குனா நூறு, நூறையும் நாலையும் பெருக்குனா நானூறு. அதுதான் அங்கே எழுதியிருக்கேன். சரியா? ஸோ இந்த மாதிரியும் யோசிக்கலாம். சரியா? பிராக்டிஸ் இருந்தா. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது என்ன? இதில் ஆசிரியரின் வயதானது நீக்கப்பட்டால், ஆசிரியர் அப்படின்னு சொன்னது ஒருத்தரை தான், ஒரு டீச்சர் தான் அங்க சேர்ந்தாங்க. அவங்கள நான் வந்து இப்ப கழிச்சிடுறேன், அவங்க வயசை எடுத்துடுறேன். அப்ப மொத்தம் இப்ப இருபத்தி நாலு பேரு. ஏன்னா ஒரு டீச்சர் வெளியே போயிட்டாங்க, மீதி இருக்கிறது இருபத்தி நாலு பேரு. இந்த இருபத்தி நாலு பேரையும் கூட்டி இருபத்தி நாலால வகுத்தா சராசரி என்ன ஆகுது? சராசரியானது ஒரு வயது குறைகிறது. The average age reduced by one year. ஒரு வருஷம் குறையுதான். அப்ப ஒரு வருஷம் குறையுதுன்னா எவ்வளவுங்க ஆகும்? இங்க பதினாறுன்னு கொடுத்தாங்க, பதினாறு வயசுன்னு சராசரியா பதினாறு வயசுன்னு கொடுத்தாங்க. ஒரு வருஷம் குறைஞ்சா இங்க பதினஞ்சு ஆகும், அவ்வளவுதான், பதினஞ்சு ஆகும். சரியா? சரி, இப்போ டோட்டல் வேணும். இதுக்கு டோட்டல் என்ன ஆகும்?
இருபத்தி நாலையும் பதினஞ்சையும் பெருக்கணுமா? இதை பெருக்குனா முன்னூத்தி அறுபதாங்க, முன்னூத்தி அறுபது. இது எப்படி சார் பார்த்தோன்னே சொன்னீங்க? சேம் அதே கான்செப்ட் தாங்க. இருபத்தி நாலு பத்து முறை பெருக்குனா இருநூத்தி நாற்பது. அப்ப இருபத்தி நாலு அஞ்சு முறை பெருக்குனா என்ன? இருநூத்தி நாற்பதுல பாதி நூத்தி இருபது. கரெக்டா? நூத்தி இருபது, அவ்வளவுதான். பத்து அஞ்சு கூட்டினா பதினஞ்சு, இருநூத்தி நாற்பதையும் நூத்தி இருபதையும் கூட்டினா முன்னூத்தி அறுபது. அதுதான் எழுதியிருக்கேன். இப்படி யோசிங்களேன், இது இப்படி பார்த்தா தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. இதே கணக்கு இருபத்தி நாலையும் பதினஞ்சையும் பெருக்கணும். இதை கொஞ்சம் மேக்ஸ்ன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் நம்ம இப்ப காய்கறி கடைக்கு போறோம். சரியா? எப்படி பார்ப்போம்? ஒரு கிலோ தக்காளி இருபத்தி நாலு ரூபா, பத்து கிலோ அப்போ எவ்வளோ? இரநூத்தி நாற்பது ரூபாவா? அஞ்சு கிலோ எவ்வளோ? நூத்தி இருபது ரூபா. பத்து கிலோ இரநூத்தி நாற்பதுனா அஞ்சு கிலோ அதுல பாதி தானேங்க, நூத்தி இருபது. அப்போ பாஞ்சு கிலோ எவ்வளோங்க இருக்கும்? ஒரு இரநூத்தி நாற்பது ஒரு நூத்தி இருபது ஆட் பண்ணா முன்னூத்தி அறுபது. ரைட்டா? த்ரீ சிக்ஸ்டின்னு இருக்கும். அதுதாங்க சொல்றேன். இதை கணக்கா பார்த்தாதான் கன்ஃபியூஸ் ஆகும். கணக்கா பார்க்காதீங்க, காசா பாருங்க, புரியும். சரியா? ஸோ இங்க நான் என்ன செய்யறேன்னா, டீச்சரோட வயசை சேர்க்கும் போது நானூறு வயசாங்க. ஏன்னா கொஸ்டின் அதான் கொடுத்துருக்காங்க. டீச்சர் அதோட சேர்த்து தானே இருபத்தஞ்சு பேரு. டீச்சரோட வயசை சேர்க்கும் போது மொத்தமா அந்த இருபத்தஞ்சு பேரோட வயசையும் கூட்டினா நானூறு வயசு. டீச்சர் வயசை எத்துட்ட பிறகு, கேன்சல் பண்ண பிறகு இருபத்தி நாலு ஸ்டூடெண்டோட வயசு மட்டும் கூட்டினா முன்னூத்தி அறுபது வயசு. அப்ப டீச்சருக்கு என்ன வயசு? டீச்சரோட சேர்த்து நானூறு வயசு, டீச்சர் இல்லாம முன்னூத்தி அறுபது வயசு. அப்ப டீச்சருக்கு மீதி இருக்கிற நாற்பது வயசு. So option A answer. இது தெளிவா உங்களுக்கு புரிந்திருந்தால் இதுக்கு அர்த்த சம் சேம் இதே மாடல் தான். சரியா? இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுவீங்க. சரியா? இது உங்களுக்கு நான் தர ரெண்டாவது வேலை. சரியா? என்ன சொல்றாங்கன்னு பாரு. நான் கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்த சம் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். The average age of thirty children in a class is nine years. முப்பது குழந்தைகளோட ஆவரேஜ் வயசு, அதாவது ஆவரேஜ் ஏஜ் ஒன்பது வருஷமா. If the teacher's age be included, போன கொஸ்டின்ல டீச்சரை வெளியே தள்ளணும், கரெக்டா? டீச்சரை வந்து நீக்கப்பட்டால் வெளியே தள்ளணும். இப்போ என்ன ஆகுதுன்னா டீச்சரோட வயசை சேர்க்கிறோம், அவ்வளவுதான். பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஐடியா சொல்லிடுறேன். முப்பது பேர் இருக்காங்களா? இந்த முப்பது பேர் வயசையும் கூட்டி முப்பதால வகுத்தா சராசரி ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப டோட்டல் அப்படின்னும் போது இது ரெண்டுத்தையும் பெருக்குனா முப்பது ஒன்பது இருநூத்தி எழுபதுன்னு வரும். நானே ஆன்சர் சொல்லிட்டேன். சரி, ஓகே. பாருங்க, உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரவா சம் இல்ல, அடுத்தடுத்த சம்ல பார்ப்போம். நெக்ஸ்ட், ஒரு ஆசிரியரின் வயதை சேர்க்கும் போது சராசரியானது பத்து ஆண்டுகள் ஆகிறது. ஒரு டீச்சரோட வயசை சேர்க்கிறேன் அப்படின்னும் போது இங்க மொத்தம் எத்தனை பேருங்க? இப்போ ஏற்கனவே முப்பது ஸ்டூடெண்ட் குழந்தைகள், சரியா? சில்ட்ரன் கொடுத்துருக்காங்க இங்க, ஆனா மாணவர்கள் தமிழ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, ஏற்கனவே முப்பது பேரு, இப்ப டீச்சரும் சேர்த்தா முப்பத்தி ஒரு பேரு. இந்த முப்பத்தோரு பேரோட வயசையும் சேர்த்து முப்பத்தொன்னால டிவைட் பண்ணா சராசரி வந்து என்ன ஆகுதான்? பத்து ஆண்டுகள் ஆகிறது. பத்து எக்ஸ்ட்ரா ஆகுதுன்னு சொல்ல, பத்து ஆண்டுகள் ஆகிறது. ஸோ அப்போ சராசரி பத்து. சரியா? இப்ப டோட்டல் என்னவா இருக்கும்? இதை ரெண்டுத்தையும் பெருக்குனீங்கன்னா முன்னூத்தி பத்துன்னு வருமா? ஸோ டீச்சரோட வயசு சேர்க்காம இருநூத்தி எழுபது வயசு, டீச்சரோட வயசை சேர்க்கும் போது முன்னூத்தி பத்து வயசு. அப்ப டீச்சருக்கு என்ன வயசு? மேல இருக்கிற நம்பர், பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சிங்கன்னா நாற்பது வயசு வருமா? இது டீச்சருக்கான வயசா இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரா இருக்கும். சரியா? So next one.